மயிலாடுதுறை ரயில் நிலைய பிளாட்பாரத்தில் பிறந்து பதினைந்து நாட்களே ஆன ஆண் குழந்தை மீட்கப்பட்டுள்ளது. தகுந்த சிகிச்சைகளுக்கு பின்பு அரசு தத்துவள மையத்தில் பத்திரமாக ஒப்படைத்த குழந்தை பாதுகாப்புத்துறை அதிகாரிகள். மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் கடந்த மே இருபத்தி ஆறாம் தேதி ஐந்தாவது நடைமேடையில் பிறந்து பதினைந்து நாட்களேயான ஆண் குழந்தை ஒன்று அழுதபடி ஆதரவற்ற நிலையில் இருப்பதாக போலீசாருக்கு பயணிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து ரயில்வே காவல் ஆய்வாளர் சிவவடிவேல் உடனடியாக குழந்தையை மீட்டு மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு நல அலுவலகத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளார். பின்னர் உடனடியாக ரயில் நிலையத்திற்கு வந்த அதிகாரிகள் குழந்தையை பத்திரமாக மீட்டு மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் பச்சிளம் குழந்தை தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்து பராமரித்து வந்துள்ளனர். இதனிடையே மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் ரஞ்சித் அறிவுறுத்தலின்படி அரசு தத்துவள மையத்தில் குழந்தை பத்திரமாக சேர்க்கப்பட்டது. தொடர்ந்து அலுவலக சமூக பணியாளர் ஆரோக்கியராஜ், குழந்தை சேவை அமைப்பு ஆற்றுப்படுத்தினர் தீபிகா மற்றும் மருத்துவர்கள் இணைந்து குழந்தையை ஒப்படைத்தனர். அதுமட்டுமின்றி குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுத்தனர். மேலும் ரயில்வே போலீசார் இச்சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.